ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்டா, ஃபுல் ஃபண்டட் இத்தாலியன் ஸ்காலர்ஷிப் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இத்தாலியில் காசு இல்லாமல் ஃபுல்லாக போய் படிக்கிறது என்ன மாதிரி, அது மட்டும் இல்லாமல் இத்தாலியில் போய் எப்படி படிக்கிறதுன்றது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. இது வந்து பிப்ரவரி செப்டம்பர் மாதங்களில் வந்து ஓப்பனிங்ஸ் ஆகும். அதனால் நீங்கள் இப்போவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் குறைந்த வருமான பின்னணியில் இருந்தாலும் படிக்கிறது அல்லது வேலை செய்து இத்தாலியில் வந்து பல உதவித்தொகைகள் வந்து அவங்க வழங்குறாங்க. அதை பெற்றுக்கொண்டு உங்களுடைய மேலதிக படிப்புகளை நீங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த நாட்டிலேயே போயிருந்து வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் யூரோப்பில் எந்த ஒரு நாட்டுக்குமே நீங்கள் பின் பின்னர் படிப்பு முடிந்த பின்னர் அங்கே பயணிக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு நாடுகள் இருக்குது. ஃப்ரான்ஸுக்கு போகலாம், சுவிட்சர்லாந்து போகலாம், எங்கே வேணும்னாலும் போகலாம். அது மட்டும் இல்லாமல் இத்தாலியிலேயே இருந்து நீங்கள் வேலை தேடுறதுக்கு வந்து ஒரு வருட கால அவகாசத்தையும் அவங்க வழங்குறாங்க. அது எந்த நாட்டிலையுமே இப்போ பிஎஸ்டபிள்யூ மாதிரி தான் யூகேல பிஎஸ்டபிள்யூ இருக்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். நீங்கள் பகுதி நேரமாக பார்ட் டைம் ஜாப்ஸ் கூட நீங்கள் செய்து மாதம் எழுநூறு யூரோஸ் வரைக்குமே சம்பாதிக்கலாம். லீகலாக சம்பாதிக்கும் போது எழுநூறு யூரோஸ் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். படிப்பு முடிந்த பிறகு நீங்கள் முழு நேர வேலைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது கிட்டத்தட்ட மூவாயிரம் யூரோஸ் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதாவது தொடக்க சம்பளமாக கிட்டத்தட்ட மூவாயிரம் யூரோஸ் சம்பாதிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியும் குயிக்காகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதனால் அதுக்குரிய இணையதளங்கள் எல்லாம் இதுக்குள்ளேயே நான் ஆட் பண்ணியிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் கட்டாயமாக நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த வீடியோவில் என்னென்ன நாம் உள்ளடக்கி வச்சுருக்கிறோம்ன்றது தான் இது இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் என்னென்ன இந்த வீடியோவில் என்ன இருக்குதுன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது வந்து உதவித்தொகை மற்றும் பிற படிப்பு திட்டங்களை பற்றின முழு விவரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இத்தாலியில் செல்வதற்கான நன்மைகள் என்னென்ன இருக்குது என்றது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இதில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இத்தாலியில் ஒரு மாணவராக இருக்கும்போது இருக்க ஏற்படக்கூடிய செலவுகள் எவ்வளவு எவ்வளவு செலவு தேவை, அதுக்கான கா பணம் எவ்வளோ தேவைன்றது எல்லாமே சொல்ல போகிறேன். பகுதி நேர வேலை வாய்ப்புகள் என்னென்ன, படித்து முடித்த பின்னுக்குரிய வேலை வாய்ப்புகள் என்னென்ன, அப்படி எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. வேலைக்கான சம்பளங்கள் என்னென்னன்றது எல்லாமே சொல்ல போகிறேன்.
முதலாம் ஆண்டு படிப்புக்கு பின்னர் பயன் பணி விசா என்ன என்றதும் உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறேன். நிதி ஆதாரம், அதாவது எவ்வளவு தேவை இந்த இதுக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி அதுக்கு மூலமாக போகிறதுக்கு என்னென்ன இது தேவைன்றது சொல்ல சொல்ல போகிறேன். இத்தாலியன் மாணவர் விசா விதி தேவைகள் என்னென்ன, படிப்படியான இணையதள விண்ணப்ப விளக்க காட்சி என்றது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோண்ட எண்டில் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. உங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணி விடுங்க. முதலாவது வந்து இத்தாலிக்கு வேலை செல்வதனால இருக்கிற நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, உலகின் ஒன்பதாவது பெரிய பொருளாதாரம் இருக்கிற நாடாக வந்து இத்தாலியை தான் சொல்கிறாங்க. தரமான கல்வி மற்றும் நம்பிக்கையுரிய வாழ்க்கை பயணத்தை தேடும் புலம்பெயர்ந்தோருக்கு ஒரு இத்தாலி ஒரு வலுவான ஒரு அடித்தளத்தை இங்கு வழங்குகிறது. இரண்டாவது வலுவான பாஸ்போர்ட் வந்து இத்தாலியன் பாஸ்போர்ட்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இத்தாலியன் பாஸ்போர்ட் வந்து நிறைய வேலிடான passport. Italy, France, German, Japan மற்றும் ஸ்பெயின் ஆகியவை உலகில் ரெண்டாய்ந்த ரெண்டாவது சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டாக அந்த இடத்தை பகிர்ந்து கொள்கிறாங்க. அடுத்தது நூற்றி தொன் தொண்ணூற்றி ரெண்டு நாடுகளுக்கு விசா இல்லாத அணுகலுடன் இந்த கடவு விரும்பினாலும் அல்லது வெளிநாட்டில் தொழில் வாய்ப்புகளை பின்தொடர்வதாக இருந்தாலும் இத்தாலியன் பாஸ்போர்ட் இருப்பது வந்து இது ஒரு கேம் சேஞ்சர்ன்றே சொல்லலாம். இந்த பாஸ்போர்ட் வச்சுருந்தால் அது ஒரு கேம் சேஞ்சர்னு சொல்கிற அளவுக்கு அது ஒரு வேலிடான பாஸ்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் இத்தாலிய குடியுரிமை தகுதி பெறுவதற்கும் பாஸ்போர்ட்டை பெறுவதற்கு முன்னும் பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக வதிவிட பணி மற்றும் இத்தாலியில் வேலை வாய்ப்புகளுக்கான தேவைகள் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. இருப்பினும் நீங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தர குடியுரிமை கூட நீங்கள் அப்ளை பண்ணுறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இது மூலமாக அவங்க வழங்குறாங்க. அதனால் கட்டாயமாக இதை ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக ஏற்படுத்தி நீங்கள் இத்தாலியம் ஒரு நாடாக நீங்கள் இது பண்ணி இது பண்ணலாம். அடுத்தது வந்து இங்கே வந்து குறைந்த மொழித்தடை இருக்குது. இத்தாலியன் மொழி தெரிஞ்சு கொள்ளணுமன்றது இல்லை. இத்தாலியன் அதிகாரப்பூர்வமான மொழி வந்து இத்தாலி மொழியாக இருந்தாலும் பிரபலமான இடங்களில், நகரங்களில் வந்து அதிகமாக வந்து ஆங்கிலம் சரளமாக பேசுகிறாங்க. யூரோப் நாடுகளில் மோஸ்ட்டாக எல்லா இடமும் ஆங்கிலங்கள்ன்றதை ஒரு முக்கியமான ஒரு இதாக இது பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிவு செய்ய நிறைய உயர்தர பல்கலைக்கழகங்கள் இருக்குது. இத்தாலியில் நூறுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் பல்வேறு படிப்பு திட்டங்களை வந்து இவங்க வழங்குறாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. நாற்பத்தோரு இத்தாலியன் ப பல்கலைக்கழகங்களில் வந்து கியூஎஸ் உலக தரவரிசையில் இடம் பெற்றிருக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள். அப்போ எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கும். கல்வி, நற்பெயர், எம்ப்ளாயிஸோட தேவை, ஆசிரியர் வளங்கள் மற்றும் ஆராய்ச்சி தாக்கம் போன்ற காரணிகளின் அடிப்படையில் உலகளாவிய ரீதியில் வந்து பல்கலைக்கழகங்களை தரவரிசைப்படுத்தல நல்ல தரவரிசையில் இது இருக்குது. அடுத்தது வந்து அனைத்து கல்வி மதிப்பெண்களுக்கும் திறந்திருக்கும். அதாவது எல்லா மதிப்பெண்களுக்கும் வந்து இந்த நீங்கள் எடுத்திருக்கிற இதை வைத்துக்கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது உதவித்தொகை கடுமையான கல்வி தேவைகளை கொண்டு பிற நாடுகளிலிருந்து போலல்லாமல் இத்தாலி வந்து பரந்த அளவிலான மாணவர்களுக்கு நிதி உதவிகளை வழங்குகிறது. அவங்களுக்கு வேணும் ஆட்கள் எடுத்து படிப்பிக்க வேணுமன்றது தான் அவங்களோட இது. இதை அனைத்து ஆர்வமுள்ள மக்கள் வந்து மாணவர்கள் வந்து இத்தாலியை மிகவும் உள்ளடக்கிய இடமாக இது வந்து மாற்றுது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கட் கட்டாயம் வந்து நீங்கள் இத்தாலிக்கு அப்ளை பண்ணுறதையும் நீங்கள் யோசித்து கொள்ளுங்கள். அடுத்தது வந்து இத்தாலியில் வந்து ஏராளமான வேலை வாய்ப்புகள் நிரம்பி இருக்குதுங்க. கட்டாயமாக வேலை வாய்ப்புகள் நிரம்பி இருக்குது. ரோம், மிலன் மற்றும் புளோரன்ஸ் ஆகிய பல்வேறு துறைகளில் வந்து இப்போ நிறைய வேலை வாய்ப்புகள் இங்கே இருக்கிறதாக வந்து ஆராய்ச்சி சொல்லுது. அது ஸ்பெஷலாக ஐடி மற்றும் பேங்கிங் செக்டரில், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட துறைகளில் வந்து, அது மட்டும் இல்லாமல் ஃபேஷன் மற்றும் பொறியியல் போன்ற வளர்ந்து வரும் தொழில்கள் வரை, அத்துடன் விவசாயம், சுற்றுலா, விருந்தோம்பல் போன்ற, அதாவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போன்ற வாய்ப்புகள் வரை அனைவருக்கும் ஏதோ ஒன்று இந்த நாட்டில் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் எந்த கோர்ஸ் படிக்கணுன்றாலும் நீங்கள் இத்தாலியில் படிக்கலாம். அடுத்தது வந்து மலிவான வாழ்க்கை. இத்தாலி அது மே மேற்கு ஐரோப்பிய நாடுகளுடன் ஒப்பிடும் போது குடும்பம், ஓய்வு நேரம், உயர்தர வாழ்க்கை ஆகியவற்றை குறைந்த நிலை சமநிலையை வந்து இது வழங்குகிறது. அதுவும் நீங்கள் இதுக்கு அவர் அப்ளை பண்ணுறதுக்கு இன்னொரு காரணமாக சொல்லலாம். ஓகே, இவ்வளவு பார்த்து நாங்கள் ஒரு மாணவராக இருக்கும்போது ஏற்படுற செலவுகள் என்னென்னு சொல்லி நம்ம இதில் பார்த்தா கொண்டு தான் உங்க உங்களுடைய படிப்பு காலத்தில் இத்தாலியில் நீங்கள் இவ்வளவு நிதி நிர்வகிக்கிறதுக்கு உங்களுக்கு அது முடியுமான்றதை நீங்கள் அது மூலமாக விளங்கி கொள்ள முடியும். ஏன்னா காசு இருந்தால் தானே போய் என்ன தான் படிப்புக்கு ஸ்காலர்ஷிப் தந்தாலும் அங்கே போய் இருக்கிற செலவுகள்ன்றது இருக்குன்னு தானே. இத்தாலியில் வந்து மாணவராக இருக்கிறதுக்கு வந்து சராசரியாக வந்து மாதத்துக்கு ஐநூறுலேருந்து எழுநூறு யூரோஸ் வரைக்கும் தேவை. அது வந்து இது வந்து என்னென்ன உள்ளடக்குதுன்னு சொன்னால் வாடகை, மளிகை பொருட்கள் மற்றும் பயன்பாட்டு, மொபைல், இது எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும். அதாவது ஐநூறுலேருந்து எழுநூறு வரைக்கும் யூரோஸ் இருந்தாலே போதும், உங்களால் இது பண்ண முடியும். அந்த ஐநூறுலேருந்து எழுநூறு யூரோஸை வந்து நீங்கள் மாணவராக பகுதி வேலை அல்லது இன்டர்ன்ஷிப் மூலம் கூட அந்த படிப்புக்குரிய அந்த வே சம்பளத்துக்குரிய செலவுக்குரிய க பணத்தை வந்து அவங்க அடங்குறாங்க. பெரும்பாலும் அதே நிறுவனங்களில் நிரந்தர வேலை கூட உங்களால் பிறகு நீங்கள் முதல்ல ப பார்ட் டைம் ஜாப் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் ஃபுல் டைமாக அவங்களோட கம்பெனிலேயே வாழ் பெறுற அளவுக்கு கூட இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி பகுதி நேர வேலைகளில் வந்து உங்களுக்கு செலவுக்குரிய ஐநூறுலேருந்து எழு எழுநூறு பவுனை வந்து நீங்கள் சிம்பிளாக அங்கே உழைக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் படிப்புக்கு பிறகு நான் முதலே சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் மினிமம் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் யூரோஸ் வரைக்கும் நீங்கள் ஃபுல் டைமாக நீங்கள் உழைத்து உங்கள் ஊருக்கு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் காசு அனுப்பலாம் என்ற அளவுக்கும் இங்கே இருக்குது. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது வந்து பிந்தைய படிப்பு வேலை விசா என்னன்னு சொல்லி பார்ப்போம். சர்வதேச மாணவர்கள் தங்கள் படி படிப்பை முடித்த பிறகு முழுநேர வேலை வாய்ப்பை பெறுவதற்கு வந்து இத்தாலி ஒரு வருட கால அவகாசத்தை வழங்குது. அதாவது போஸ்ட் ஸ்டடி ஒர்க் விசான்னு சொல்லுவோம், யூகேல இருக்கிற பிஎஸ்டபிள்யூன்னு சொல்லலாம். அது வந்து ஒரு வருட காலம் நீங்கள் அங்கேருந்து படித்த உடனே திரும்ப இல்லை, அதுக்கு அங்கேருந்து இருந்து ஒரு வருடத்தில் நீங்கள் ஃபுல் டைமுக்கு ஒரு ஜாப் ஒன்று எடுத்து அது மூலமாக நீங்கள் ஸ்கில் ஒர்க் விசாக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அதாவது முதுகலை படிப்பட்ட படிப்பு முடித்து வீடு திரும்பும் படி மாணவர்களை கட்டாயப்படுத்தும் பிற நாடுகளைப் போலல்லாமல் இந்த விசா உங்களை தங்கி ஒரு தொழிலை கட்டியெழுப்ப அதிகாரம் உங்களுக்கு வழங்குகிறது. அதான் இதில் சொல்கிறாங்க. நீங்கள் தங்குவதை நீடிப்பதற்கு மட்டும் இல்லாமல் நிரந்தர வதிவிடத்தை பெறுவதற்கும் அல்லது வந்து குடியுரிமைக்காகவும் இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக இங்கே அமையுது. இப்போ அது உங்களுக்கு இப்போ புரிந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது நிதி தேவைகள் என்னென்னு சொல்லி, என்னென்னத்துக்கு தேவை என்று சொல்லி பார்ப்போம். ம ஒன்றும் மறந்துடாதீங்க, படிப்பு இலவசம் என்றாலும் வாடகை, உணவு, பில்கள் போன்ற எல்லாமே அத்தியாவசிய வாழ்க்கை செலவுகள்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கொள்ள வேணும். இது வந்து எல்லா இடங்கள்லையுமே இது இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் பட்ஜெட் பண்ணி தான் நீங்கள் உங்களோட இத்தாலிக்கு வாரதுக்கு வந்து நீங்கள் இது பண்ணணும். அதுக்கு கூட இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். நான் முதலே சொன்ன மாதிரி எழுநூறு பவுனுக்கு எழுநூறு யூரோஸ் கிட்ட தேவை. நிதி ஆண்டுக்கிட்ட ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பவுன்ஸ் வரைக்கும் தேவை. அதை ஒவ்வொரு நீங்கள் ப படிக்கிற படிப்பையும் அதையும் பொறுத்து இருக்குது. இந்த பணத்தை நீங்கள் விரும்பியபடி பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவைப்படும் போது அது அணுக முடியும் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். குறிப்பாக போதுமான பெரிய தொகை இத்தாலியில் வந்து உங்களுக்கு வாழ்க்கை செலவுகளை முழுமையாக ஈடுபாடு செய்யும். நீங்கள் தங்குவதையும் முற்றிலும் இலவசமாக தருகிறது இந்த இத்தாலியன் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே. அடுத்தது வந்து தகுதி அளவுகோல்கள் என்னென்ன, இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்றது என்ட்ரி ரிக்குயர்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த என்ட்ரி ரிக்குயர்மெண்ட் என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் ப செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் தேவை. அதாவது ஆறு மாதத்துக்காவது வெளியிட்டு இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் வந்து இதுக்கு தேவை. நீங்கள் இத்தாலியிலிருந்து புறப்படுவதற்கு குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு அப்பாலாவது செல்லுபடியாகும். இரண்டு பக் வெற்று பக்கங்கள், நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் இரண்டு வெற்று பக்கங்களாவது இருக்க வேணும்னு சொல்கிறாங்க. அது முக்கியமான ஒரு இது. அடுத்து வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் அல்லது நிறுவனத்திலிருந்து ஒரு லெட்டர் வேணும், அதாவது அக்செப்டன்ஸ் லெட்டர்ன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டாவது. மூன்றாவது வந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப விசா படிவம். அது வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை நீங்கள் ஃபில் பண்ணி வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து நிதி ஆதாரம். உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும், உங்களுக்கு எந்தவித செலவும் இல்லாமல் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற காட்டுற அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பேங்க் பேலன்ஸ் வந்து நீங்கள் காட்ட வேணும். கிட்டத்தட்ட இந்தியன் ருபீஸுக்கு ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சமாவது வச்சுருந்தா உங்களுக்கு வந்து எந்தவித இதுவும் பிரச்சனை வராது. அடுத்து வந்து இன்சூரன்ஸ் வச்சுருக்க வேணும். இத்தாலியில் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டு உங்களுக்கு ஏதாவது நடந்துன்னு சொன்னால் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து வந்து தங்குமிடத்துக்கான சான்று, நீங்கள் ஒரு புக்கிங் அங்கே தங்க போகிறீங்கன்றதுக்கான வாடகை ஒப்பந்தம் அல்லது தங்குமிட வேலைவாய்ப்பு எல்லாமே நீங்கள் அதை காட்ட வேணும். உங்களுக்கு இருக்க எல்லாமே இருக்குது என்று சொல்லி. அடுத்தது வந்து மொழி புலமை. உங்களுக்கு ஆங்கிலம் இத்தாலி இல்லாட்டியும் ஆங்கில மொழியில் வந்து சோதனை அறிக்கைகள், அதாவது நீங்கள் பல்கலைக்கழகத்தில் படிப்பு பொறுத்து இருக்குது. நீங்கள் இப்போ யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷில் படிச்சிருந்தீங்கன்னா அது கூட போதுமானது. அடுத்தது பிசிசி, அதாவது குற்றவியல் பதிவுச் சான்றிதழ், போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்க வேணும். நீங்கள் எந்த நாட்டிலேருந்து அப்ளை பண்ணாலும் அந்த நாட்டுக்கு வந்து மேலே ஆறு மாதத்துக்கு மேலே வசிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அது வைத்திருக்க வேண்டும். அடுத்து வந்து thirty five into forty five millimetre புகைப்படம் வச்சிருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய முகம் வந்து எழுபது வீதம் அந்த புகைப்படத்தை மறைத்திருக்க வேண்டும். அடுத்தது வந்து விசா கட்டணம் செலுத்திய ரசீது வந்து வைத்திருக்க வேண்டும். இத்தாலியன் விசாவுக்கு அப்ளை பண்ணணுன்னா அந்த ரசீது இருக்க வேண்டும். அதை வைத்துக்கொண்டு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அடுத்தது வந்து உங்களோட பழைய சர்டிஃபிகேட்டுடைய அகாடமிக் சர்டிஃபிகேட் ப்ளஸ் டிரான்ஸ்கிரிப்ட் வேறு மொழியில் இருந்தால், தமிழில் இருந்ததுன்னு சொன்னால் அது எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணி ஆங்கிலத்தில் வைத்திருக்க வேண்டும். அடுத்து வந்து பதிவு செய்வதற்கான சான்று, முன் பதிவு சான்று என்றெல்லாமே அதெல்லாமே இருக்க வேண்டும். அடுத்தது வந்து டிஓவின்னு சொல்கிறது மதிப்பு அறி அறிவிப்பு, அதாவது உங்களோட தகுதி கல்விகளுக்கு கல்வி தகுதிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி அதையும் வைத்திருக்க வேண்டும். அறிவிக்கப்பட்ட பெற்றோரின் உங்களுடைய பெற்றோருடைய ஒப்புதல் வேணும். நீங்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிப்பதாக இருந்தால், இது வந்து எல்லாருக்கும் இல்லை, பதினெட்டு வயசுக்கு இருக்கிறவங்க, அது உங்களோட கார்டியன்ஸோ பேரண்ட்ஸ் வந்து கட்டாயமாக அதை இது பண்ண வேண்டும். அடுத்து வந்து தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் C V, cover letter, S O P letter, அது மட்டும் இல்லாமல் பரிந்துரை கடிதம், பணி அனுபவச் சான்றிதழ், அதை உங்கள்கிட்ட என்ன சொல்கிறது இது இருந்தால் சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர்ஸ் இருந்தால் சொன்னால் அதெல்லாமே சர்டிஃபைட் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் ஐஎல்ஸ் எடுத்திருந்தால் ஐஎல்ஸில் லெட்டர், ஐ ஐஎல்ஸ் இது வைத்துக்கொள்ளுங்கள். அடுத்து வந்து ஐஎல்ஸ் வந்து கட்டாயமாக செய்யணும்னு இல்லை, அவங்க உங்களோட யூனிவர்சிட்டியில் படித்த அது இருந்தால் அது தேவைப்படாது. அடுத்து வந்து டிஓஎல்சி என்ற ஆன்லைன் சோதனை இருக்குது, அதையும் நீங்கள் எடுத்து வைத்து கொண்டுங்கண்ட இதுவும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோட பார்ட் டூ தேவைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பார்ட் ஒன்று போடுங்க. அப்போ தான் நான் பார்ட் டூ வீடியோ போடுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் இந்த பார்ட் டூ வீடியோ போட மாட்டேன். ஏன்னா இது உங்களுக்கான ஒரு அறிவிப்பு தர்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. உங்களுக்கு அது அரைவாசி உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நம்புகிறேன். தேவையான அனைத்து ஆவணங்களையும் வந்து சமைத்து விட்டு பாடநெறி கட்டணத்தை செலுத்திய பிறகு அதில் உதவித்தொகை இல்லாவிட்டால் பல்கலைக்கழகத்தில் உங்களோட சேர்க்கை ஏற்பட்டு பெறுவீர்கள். நீங்கள் மீண்டும் யூனிவர்சிட்டி இணையதளத்துக்கு சென்று உங்கள் பாடத்திட்டத்துக்கு முன்பதிவு செய்யலாம். அதை நீங்கள் ஏற்கனவே செய்து வைத்து கொள்ளலாம். இது ஆய்வு திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறதாக்கான ஆர்வத்துக்கு உறுதிப்பாடாகும். நீங்கள் அவங்க தந்த ரிசர்ச் லெட்டருக்குரிய இதை நீங்கள் பெறுறதுக்கான ஒரு லெட்டராக தான் இது இருக்குது. உங்கள் மாணவர் விசா விண்ணப்பிப்பதற்கு தேவையான பின்தொடர்ந்ததுன்னா அதையும் நீங்கள் கருத்து பெறுவீர்கள்.
ஆஸ் யூஷுவல் புதுசாக சேனலுக்கு வந்துடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் இருக்குது, வேகன்சிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வீடியோ நான் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோ வந்து கொண்டே இருக்குது. மீண்டும் இதே மாதிரி ஒரு நான் ரெண்டு வீடியோ போடுற எண்டில் அதை பாருங்கள். அதை பாருங்கள். மறக்காமல் ஃபின்லாண்ட் ஜாப்ஸ் வேணும்னா ஃபின்லாண்ட்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான ஃபின்லாண்ட் ஜாப்ஸ் வந்து நான் உங்களுக்கு உங்களோட ஜிமெயிலுக்கு நான் போடுவேன். இந்த ரெண்டு வீடியோவையும் பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.